இருக்கிறாய், ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று நாட்டியம் ஆளுகளுக்கு சிறப்பான நாட்டியத்தை ஏற்பாடு செய்து, ஆனால் நாட்டியத்தை கவனிக்காமல் கீழ் பகுதியாக உற்று நோக்கி சென்றிருக்கிறேன். காரணம்
அண்ணா, இங்கே கவனித்தீர்களா?
என்ன?
நம்முடைய ரகசியங்கள் அனைத்தும் எப்படி அந்த தேவ பயல்களுக்கு தெரிகிறது பார்த்தால், இந்த பூமாதேவியை பார்த்தீர்களா?
அனைத்தும்
நாம் பேசக்கூடிய வார்த்தையை உற்று நோக்குகின்றான்.
என்ன
அப்படி உற்று நோக்கியவன் தேவலோகம் செல்கின்றான். நம்முடைய ரகசியங்கள் எடுத்துரைக்கின்றான். இதனால் தான் அசுர குலத்திற்கு ஆபத்து.
என்ன இது ஆச்சரியம்! அசுர கோட்டையிலேயே நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சியும் பூமா தேவியானவள் ரகசியமாக சென்று தேவர்
தேவ உலகத்திலே என்று குறைக்கின்றாள்.
ஆதலால் தான் நாம் போட திட்டங்கள் அனைத்துமே ஈடுபடவில்லை.
கவனித்தீர்களா நீங்கள்? அந்த தேவர்களுக்கு தெரிந்து விடுகின்றது.
ஓ தம்பி, இது நீண்ட நாட்களாக நடக்கிற சதி திட்டம் போல் தெரிகிறது.
அண்ணா, தருகின்றது,
ஆனால் அந்த பூமாதேவியினை தடிசிரிக்க லேசில் விடக்கூடாது.
விடவே கூடாது அவளால்.
புறப்படுகிறேன் இப்பொழுது. பூமாதேவியை சிகமில் செலுத்த வருகிறேன். நம் கோட்டையில் இருக்கிற அவன் கதையை முடித்த காட்டுகிறேன்.
அண்ணா, இந்த தம்பி இருக்க நீங்கள் ஏன் செல்ல வேண்டும்? உங்கள் வழக்கம் போல் உங்கள் தம்பி இருக்க நான் செல்கின்றேன். அந்த பூமாதேவியை சிறைபிடித்து வருகின்றேன்.
முதலாளிகளே, பார்த்தாயா, துடிக்கிறான் எனது தம்பி. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்.
தம்பி உடையான் கொடை கஞ்சான் என்பார்கள்.
எனது தம்பி இறையாட்சி இருக்கின்ற வரையிலே அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பது லட்சங்கள் என்னடா கிம்புருட சத்திய வித்தியாச அனைவருமே எங்கள் காலடிக்கே சமம்.
அடக்க
தம்பி,
அண்ணா,
என்னுடன் பிறந்தவன் வீரனாகவே இருக்கக்கூடும் என்றுதான் எனது நோக்கம். நான் சென்றால் பலமிகு தம்பி இருக்கிறான், அவனை விடுத்து இரண்டு வந்து விட்டான என்ற தேவர்கள் கேவலமாக பேசுவார்கள். எப்போதே புறப்படு, தனிசிரிக்கு பூமை அழைத்து வா, அவள் கதையை நான் முடிக்கிறேன்.
ஆகட்டு புறப்படுங்க.
தம்பி,
அண்ணா,
அதோ தெரியாத கடற்கரை பகுதி, அங்கு சென்று மூன்று முறை பூமாதேவி பூமாய் அழைத்துப்பார்.
கடற்கரை பகுதி சென்றால் தண்ணீருக்கு மூன்று பேர் என்பார்கள். மூன்று முறை அழைக்கின்றேன், வந்தால் சிறை பிடிக்கின்றேன்.
இல்லையே, இதோ இருக்கும் இந்த கதையால் பூமி நோக்கி ஒரே அடி
இல்லையால் இல்லையால் ஓங்கி அடிக்கின்றேன்.
பூமியை பிரித்து மேலே வருவாள் பூமாதேவி.
பூமா தேவியானவள்.
அவள் சிகையை பிரித்து இழுத்தவா, வெற்றியோடு திரும்பு.
ஆகட்டும் ஆகட்டும், புறப்படுங்க. வருகின்றேன். அண்ணா, அண்ணா, எனக்கு என்றுமே இல்லாமல் இன்றைய தினம் போ என்று உரைக்கின்றாரே என்னுடைய அண்ணன்.
எப்பமோ போயிட்டு வா தம்பின்னு சொல்லக்கூடியவர் இன்று போ.
ஒருவேளை தன்னுடைய நாவானது அண்ணா தெரிந்தே உரைத்தீர்களா?
கேட்டு பாருங்களேன், என்ன சொல்றாரு?
தம்பி,
இல்லை தங்கள் நாவானது பிறண்டு போ என்று உரைத்தீர்களா?
ஒரு தவறும் நடக்கவில்லை. நீ பயப்படாதே. ஒரு பொழுதும் யாமருக்க பயமேன்.
அகத்து
தம்பி, போ என்றால் பொருத்தம்,
போ என்றால் பொருத்தம், வருத்தம்.
போ என்றால் வருத்தம். வா என்று சொல்வதை விட போ என்று சொல்வதே வீர பரம்பரையினர்.
அழகு பார்த்தாயடா
ஒண்ணுக்கு இருக்குது
தம்பி,
அண்ணா,
கச்சிதமாக செய்த முடி இழுத்து வாவலை.
செய்து முடிக்கின்ற சிகையனை விடுத்து அவரை எப்படி இழுத்து வருகின்றான்?
மயிரே போறாரு. ஆனா உடனே அதை தூக்கிற மாதிரி பெட்டுக்கிற மாதிரி.
வாங்கடா இருவரும்.
என்ன?
என் தம்பி பூமாதேவி சிறைபிடிக்க செல்கிறான் வீரமாக.
ஆமாங்க.
நீங்கள் இருவரும் துணையாக செல்லுங்கள், காவல் புரியுங்கள், அழைத்து வாருங்கள் வெற்றியோடு புறப்படுங்கள்.
டேய், நீ போறியா? நான் போட்டா?
ஓ,
நீ போ.
நீ என்ன படம் போற?
நீ ஏன்னா நீ விஷயம் தெரிஞ்சுவேன். நான் ஆ அவரு கூட நீ
என்னிடம் யாருமே தேவையில்லை.
ம்
இருவருமே தம்பியிடம் புறப்படுங்கள்.
ரெண்டு பேரும் போலாமா?
புறப்பட போ.
இவன் வந்தா எனக்கு ஆகாது.
ஏண்டா
அப்ப நீ போ.
நீ என்ன பண்ண? நீ வா.
ஏய்,
போங்கடா.
கிளம்புங்க போலாம்.
புறப்படலாமா?
ஆ
புறப்படுங்க, புறப்படுங்க.
கோட்டையிலே நடக்கும் அந்த நம்பிக்கை பூமாதேவி சென்று தேவனிடத்தில் இருத்துக் கொண்டிருக்கிறார். இழுத்து வர சொல்லுகிறேன். என் தம்பி வெற்றியோடு வரட்டும். பிறகு அவள் கதை முடைக்கிறேன்.
ஓடி வாருங்கள்.
ஆ வந்துட்டேன்.
அண்ணன் தெரிவித்த வண்ணம் வந்துவிட்டோம் கடற்கரை ஓரம்.
ஆமா, என்ன செய்யறது?
அந்த பூமாதேவியை அழையுங்கள்.
ஆ ஏய் மச்சான், போயா பூமா தேவியா அவங்கள கூப்பிட்டா போய், அவங்கள கூப்பிட்டாடா போயா.
ஓ ஆ ஓ, பூமாதேவி இங்க வந்துட்டான்.
ஆ ஆமா.
பூமாதேவி கோப்பண்ண தானே? பூமா பூமா, போமா
ஏய்
போமா.
நான் யாரை கூப்பிட்டோன்னா எந்த பூமாவை கூப்பிடுறா?
ஏன் காதர் பாய் பொண்டாட்டி போமா வாத்தோட்டு போட்டான்டா.
நன்றாய் போச்சுன்னா அந்த நம்ம யார் தேடி வந்தோம்? பூமா தேவிடா.
பூமா தேவியா?
தேவி தேவி
தேவி வீட்டுல தூங்குதுடா.
கரெக்டா சொன்னடா. நீ யார் தேடி வந்த நம்ம?
நீ கூப்பிட்டு பாரு.
மா நுனிமா, மா நுனிமா,
இப்ப மினிமா தான்
ஏமா மினிமா. அது மினிமா சாராயத்துக்கு ஊருக்கு போயிடுச்சான்.
கூப்பிடுறது யாரா? பூமா பொண்ணு மெனிமே மெனிமானே.
நீ கோபுறாண்டா என்ன பல்லு வந்து நாக்குல மாட்டி
பகவத்தே, பகவத்தே, என்னங்க?
நல்லா கட்சின்னு அடிக்கிறான்டா பாய்மா.
அடியே பூமா, அடியே பூமா, அடியே.
டேய் அது ஆடு ஓட்டு போடா.
யாரு?
என்ன யாரு கூப்பிட்டுங்கிற நீ?
ஏய்,
நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கூட்டு பார்த்துட்டோம்.
ஹே,
ஒன்னு அவன் கிளம்பல. அவன் எங்க இருக்கான்னு
ஏங்க உன்ன என்ன சொன்னாங்க?
என்ன தெரிவித்தார்?
அந்த கரலோட்டு போய் கூப்பிட்டு பாருங்க, வரலன்னா ஓங்கி கதியால ஒரு மூணு அடி அடி
மூணு பேரை கூட்டு வாருங்க வரலாம்.
நான் அழைத்து பார்க்கின்றேன்.
கூப்பிட்டு பாருங்கண்ணா.
நாய் பூமா,
ஒரு தரம்
பூமா, டேய் டேய்,
ரெண்டு தரம்
கேட்கறவன் கேட்கலாம். போனா வராது, போது போனா தாங்காது.
விடுற போறோம்.
டேய்,
சோலாப்பூர் பெட்ஷீட் நூத்தி ஐம்பது ரூபாய்.
நான் ஏழை மடை போட்டுக்கிறேங்க. நானு
ஏய் ஏழை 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 ஏழை.
இளம்
என்ன ஏழா,
அவன் தான் சொன்னான், அவனுக்கு தான்.
என்ன ஏழா, ஏடா ஏழா, நல்லா சமாளிக்கிறட்டாவா? ஏய் பூமா, ஏய், மூன்று முறை அழைத்து பார்த்து என்ன ஆணவம் இருந்தால் அந்த பூமா குரல் உடைக்கவில்லை.
அழைத்த குரலுக்கு வரவில்லை.
அண்ணன் உரைத்த வந்து இந்த பூமியை இரு பிளவாக பிளக்கின்றேன். என்னுடைய கதையினால் வருவதல்லவா?
ஓடிட்டு
பெண்ணாலி துய பொறுக்கவில்லை.